Infinixல இருந்து இன்னொரு ஒரு entry level mobile phone launch பண்ணியிருக்காங்க, Smart 8. ஸோ இந்த மொபைல் ஃபோன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவில் இந்த Smart 8 mobile ஃபோனை நம்ம முதல்ல அன்பாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் அந்த Infinix Smart 8 mobile ஃபோனுடைய பாக்ஸ் பேக்கேஜிங். நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய Infinix mobile ஃபோனுடைய பாக்ஸ் பேக்கேஜிங் மாதிரி தான் இருக்குது. கீழ்ப்புறத்தில் இந்த மொபைல் ஃபோனுடைய ஹைலைட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அதாவது 50 மெகா பிக்சல் கேமரா இருக்குன்னு போட்டிருக்காங்க. அவங்களுடைய இந்த டைனாமிக் ஐலாண்டு மாதிரி இருக்கக்கூடிய இந்த ரிங் டெக்னாலஜி இதில் இருக்குது. இது தவிர 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது, 90 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் கொண்ட ஒரு டிஸ்பிளே, 5000 mAhக்கான பேட்டரி, இது மாதிரி பல விவரங்கள் போட்டிருக்காங்க. வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா பாஸ் பண்ணி நீங்கள் வாசிச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். பாக்ஸை திறந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த மொபைல் ஃபோன். நம்மக்கிட்ட வந்திருக்க கலருடைய பேர் பார்த்தீங்கன்னா ரெயின்போ ப்ளூ. ஸோ இது தவிர இன்னும் 2 கலர் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இந்த மொபைல் ஃபோனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக் டிரான்ஸ்பரண்ட் கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 10 watt charger plus USB Type-C cable, SIM ejector pin, user manual எல்லாமே இருக்குது. ஸோ இதை பாக்ஸ் நம்ம ஓரமாக வச்சுட்டு இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த Smart 8 மொபைலினுடைய டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா பின்புறத்தில் ஒரு மாதிரி ஒரு உடன் டெக்ஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அவங்க பேர் வந்து டிம்பர் டெக்ஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த மற்ற ரெண்டு கலர்லையும் இதே மாதிரி ஃபினிஷிங் தான் இருக்க போகுது. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிளாஸியாகவும் இல்லாமல் ரொம்ப மேட் ஃபினிஷிங் இல்லாமல் இரண்டுத்துக்கும் நடுவில் இருக்குது. மொபைல் ஃபோனுடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 200 கிராமுக்கும் கம்மியான வெயிட் தான். கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. கம்ப்ளீட்லி ஒரு ஸ்கொயரான ஒரு ஃப்ளாட்டான ஒரு பேனல் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்லையும் பேக்லையும். மொபைலுடைய கீழ்ப்புறத்தில் ஒரு USB Type-Cக்கான ஒரு போர்ட் இருக்கு, 3.5 ஆடியோ ஜாக் இருக்கு, மைக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு ஸ்பீக்கர் கிரில் இருக்கு. சிங்கிள் ஸ்பீக்கர் தான், ஆனால் அதில் DTS supported speaker கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. ஒரு சைடில் உங்களுக்கு volume rockers plus finger print scanner இருக்கு. ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் உங்களுக்கு இந்த பவர் பட்டனோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர்னுடைய ஸ்பீட் அண்ட் அக்யூரசி நல்லாவே ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ் அன்லாக்கும் ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஃபேஸ் அன்லாக் வரப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு அனிமேஷன் மேலே வருது. ட்ரிபிள் கார்ட்ரே ஒரே நேரத்தில் 2 சிம் கார்டும் ஒரு SD கார்டும் நீங்கள் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 4G mobile phone, dual VoLTE, Vivo WiFi எல்லாமே இந்த மொபைல் ஃபோன் சப்போர்ட் பண்ணுது. இந்த Smart 8 மொபைலினுடைய டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6.6 இன்ச் HD+ panel தான் கொடுத்துருக்காங்க. மொபைலினுடைய விலை வந்து 6750 ரூபா. ஸோ அந்த விலைக்கு அவங்க HD panel தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் 90 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் கொண்டு ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட்லேயும் உங்களுக்கு ஹை ரெஃப்ரெஷ் கொண்டு டிஸ்பிளே கொடுத்துட்றாங்க. டிஸ்பிளே ரொம்ப ஓவர் பிரைட்டாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன். அது மாதிரி IPS LCD panel தான், AMOLED பேனல்லாம் கிடையாது. இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு AMOLED பேனல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. பிரைட்டான டிஸ்பிளே கிடையாது. இன்டோர் கண்டிஷன்ஸில் நீங்கள் உட்காந்து நீங்கள் படம் பார்க்குறதுக்கோ எழுத்துக்கள்லாம் பார்க்குறதுக்கோ பிரச்சனை இருக்காது. அவுட்டோர்லேயும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என்ன டைரக்டான சூரிய வெளிச்சத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ பிரைட்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த விலைக்கு அவங்க வந்து சொட்டு நாச்சு கொடுக்காம பொட்டு நாச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே இந்த அனிமேஷன்லாம் வச்சு நீங்கள் சார்ஜிங் பண்ணுறப்போலாம் இந்த மாதிரி அனிமேஷன்லாம் வரும். சார்ஜிங் பண்ணுறதுக்கு, கால்ஸ் வர்றதுக்கு, நீங்கள் மியூசிக் கேட்குறப்போ செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்க அப்படின்னா மேஜிக் ரிங் அப்படிங்கிற செட்டிங்ஸ்குள்ளே ஃபேஸ் அன்லாக் பண்ணுறப்போ, பேக்ரவுண்ட் கால் வர்றப்போ, அனிமேஷன், சார்ஜிங் அனிமேஷன், அப்புறம் charge complete reminder, low battery reminder, இதுக்கெல்லாம் அனிமேஷன் வரும். இந்த மேஜிக் ரிங்கில் இங்கே அனிமேஷன் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே நல்லா இருக்கு. பெசல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மூணு சைட்லையும் ஈவனாக இருக்கு, கீழே மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கு. இதுக்கான காரணம் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்ல அவங்க டிஸ்பிளேனுடைய வயரிங்லாம் கீழே வளைச்சு கீழே மதர் போர்டுக்கு மீட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தான் அவங்க கொடுக்க முடியும். பட் நல்லா இருக்கு, இந்த விலைக்கு ஏற்ற ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. கேமரா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மொபைல் ஃபோனில் பின்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 கேமரா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோற்றம் கொடுப்பாங்க. ஆனால் மெயின் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா 50 மெகா பிக்சல் கேமரா, அப்புறம் ஒரு அல்லக்கை ஏஐ கேமரா இருக்குது. இந்த ரிங்குக்குள்ளே கேமராலாம் கிடையாது, வெறும் ஃப்ளாஷ் தான். அப்புறம் இது இந்த ரிங்குக்குள்ளே எதுவுமே கிடையாது, வெறும் ரிங்கு தான். ஆனால் எவ்வளோ சொன்னாலும் இந்த இன்ஃபினிக்ஸ் அண்ட் டெக்னோ மொபைல் ஃபோன்ஸில் ஃப்ரண்ட்லையும் பேக்லேயும் அவங்க டூயல் ஃப்ளாஷ் கொடுத்துருவாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் ஃப்ரண்ட்ல செல்ஃபி எடுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, நீங்கள் சார்ஜிங் பண்ணுறப்போ இல்லை நோட்டிஃபிகேஷன் வர்றப்போ இது வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் லைட்டாகவும் உங்களுக்கு யூஸ் ஆகுது. இந்த நோட்டிஃபிகேஷன் லைட்லாம் பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க. ஆனால் இன்னுமே இன்ஃபினிக்ஸ் மற்றும் டெக்னோ மொபைல் ஃபோன்ஸில் எல்லா ப்ரைஸ் ரேஞ்ச் செக்மெண்ட்லையும் மோஸ்ட்லி அவங்க வந்து இந்த ஃபீச்சர் அவங்க கொடுத்துட்றாங்க. கேமராவுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இங்கே 1x 2xலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால டெலிஃபோக்கஸ் லென்ஸாக இருக்குன்னு நினச்சிடாதீங்க. பட் ஓகே, இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியான ஃபோட்டோஸ் நீங்கள் எடுக்கலாம். ரொம்ப ஒன்றும் ஷார்ப்பான இமேஜ் கிடையாது. லைட் கலர்னுடைய ரீப்ரொடக்ஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா டாப் டக்கர்லாம் கிடையாது. பட் ஓவராலாக ஒரு ஆவரேஜான ஒரு ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்து நீங்கள் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இதை ஒரு பேசிக் டாக்குமெண்டேஷன் பர்பஸ்க்கு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நேரத்தில் இந்த மொபைல் ஃபோனுடைய 50 மெகா பிக்சல் கேமரா உங்களுக்கு டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏஐ கேமரா எதுக்குமே ஹெல்ப் பண்ணாது, சும்மா ஒரு ஓட்டை இது. ஸ்லோ மோஷன், அப்புறம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 1080p வீடியோஸ்க்கான சப்போர்ட், அப்புறம் AR photos, அப்புறம் பேனோரமா, டைம் லேப்ஸ் மோட், இது எல்லாத்துக்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு 1080p videos 30 FPSல ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் சரி. எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன்லாம் இதில் கிடையாது. பட் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஃபுட்டேஜ் நீங்கள் எடுக்கலாம். ஒரு வீடியோ எடுத்து சும்மா ஒரு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஓகேயா இருக்கும். பட் ஃபோட்டோகிராஃபி தரப்புலேருந்து பார்க்குறப்போ இந்த கேமராவும் சரி வீடியோவும் சரி சுமார் தான். ஃப்ரண்ட் கேமரா ஒரு 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேமரா எடுக்கிறப்போ லைட் நல்லா இருந்துச்சு, செல்ஃபி நல்லா இருக்கு. லோ லைட்ல கொஞ்சம் செல்ஃபி சுமாராக இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் ஃபிளாஷை போட்டு கூட நீங்கள் சில செல்ஃபிஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வீடியோ சாம்பிள் நீங்கள் பாருங்க.
வீடியோ ஷூட் பண்ணலாம். ஸோ நடந்துக்கிட்டே பேசுறதுனால ஷேக் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். முக்கியமாக ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸ்கைக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறப்போ என்னுடைய டைனாமிக் ரேஞ்ச் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
இந்த Smart 8 மொபைல் ஃபோனில் ரன் ஆகிட்டு இருக்கிற ப்ராசர் பார்த்தீங்கன்னா மீடியா டெக்னுடைய ஹீலியோ G36. இங்கே நம்பர் தப்பாக காணிக்குது, பட் ஹீலியோ G36 உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் ஒரே வேரியன்ட் தான், 4 GB மற்றும் 64 GB internal storage கொண்ட வேரியன்ட் தான். LPDDR4X RAM use பண்ணியிருக்காங்க.
இதில் வந்து உங்களுக்கு 8 GB RAM அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு 8 GB வந்து உங்கள் இன்டர்னல் மெமரியை எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுக்கு விர்ச்சுவல் மெமரியாக கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து ஒரு மார்க்கெட்டிங் கிமிக் தான் அப்படிங்கிறது இந்நேரம் பல பேருக்கு தெரிஞ்சு போயிருக்கும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு லோ ப்ரைஸ் மொபைல் ஃபோனில் உங்களுக்கு லோ ஸ்பெக்ஸ் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோனில் ப்ராபப்ளி அது ஹெல்ப் பண்ணலாம். NFC கிடையாது, ஜிபிஎஸ்லாம் இருக்கு. சென்சர்ல உங்களுக்கு தேவையான எல்லா சென்சரும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் ஃபோன் வச்சு ஒரு லைட்டான கேம்ஸ்லாம் நீங்க விளாண்டு ஒரு சில சோஷியல் மீடியா அப்ளிகேஷன்ஸ்லாம் போட்டு நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் என்னை கேட்டீங்க அப்படின்னா மொபைல் ஃபோனில் நீங்க இன்ஸ்டால் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸே ஒரு 10 ஒரு 15க்குள்ள நீங்க வச்சுக்கோங்க. அதுக்கு மேல அதிகமான ஹெவியான அப்ளிகேஷன்ஸ்லாம் போட்டு நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மொபைல் ஃபோன் லேக் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு பேசிக் யூசருக்கான ஒரு entry level mobile phone. So அந்த மாதிரி நீங்க ஒரு பேசிக்காக நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மொபைல் ஃபோனுடைய ஃபீச்சர்ஸ் மற்றும் இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும். 6500 ரூபாய்க்கு ரொம்ப எதிர்பார்த்து இந்த 6500 மொபைல் ஃபோனை வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுக்காக எல்லா அப்ளிகேஷனையும் போட்டு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது தன்னுடைய உண்மையான முகத்தை காமிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ரன் ஆகிட்டு இருக்கிற OS பார்த்தீங்க அப்படின்னா XOS version 13. So இது வந்து ஆண்ட்ராய்டு 13 மேலே ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த மொபைல் ஃபோனுக்கு OS update, security அப்டேட்ஸ்லாம் வருமானு கேட்டிங்க அப்படின்னா வராது. பட் இந்த டார்கெட் செக்மெண்ட் அதெல்லாம் எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. இதெல்லாம் இல்லாமல் தாராளமாக மொபைல் ஃபோனை எந்த பிரச்சனையும் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவரா ப்ளோட்வேர்ஸ் கிடையாது. ஸோ இது வந்து ஆண்ட்ராய்டு கோ கிடையாது, நார்மலான ஒரு ஆண்ட்ராய்டு தான். பட் இருந்தாலுமே உங்களுக்கு ஆண்ட்ராய்டு தரப்புலேருந்து கூட ரொம்ப கம்மியான அப்ளிகேஷன்ஸ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஷோமி மொபைல் ஃபோன்ஸ்ல கூட இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஷோமி, ரெட்மி, ரியல்மி இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் போர்டர் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறாங்க. பட் இவங்க வந்து அதெல்லாம் இல்லாம ஓரளவுக்கு ஒரு கிளீனான ஒரு UI maintain பண்ணிருக்காங்க. தேவையான அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கு. அப்படி தேவையான அப்ளிகேஷன்ஸ்லயும் உங்களுக்கு இதே இன்ஃபினிக்ஸ் மொபைல் ஃபோன்ல இருந்து வரக்கூடிய ஹை எண்ட் மொபைல் ஃபோன்ல இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சருமே அதில் கிடையாது. இந்த ஹார்ட்வேர்னால அது என்ன தாக்கு பிடிக்க முடியுமோ அந்த ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. 5000 mAhக்கான பேட்டரி இருக்கு. இதை சார்ஜ் பண்றதுக்கு உங்களுக்கு 10 வாட் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் ஆகிறதுக்கு 2 to 2.5 hours அது ஓவர் நைட்டா நீங்க போட்டீங்க சார்ஜ் ஆகிக்கலாம். பட் ஒன்ஸ் சார்ஜ் ஆச்சு அப்படின்னா 1 day to 2 days உங்களோட யூசேஜை பொறுத்து மொபைல் ஃபோனோட பேட்டரி தாராளமாக தாக்கு பிடிக்கும். ஸோ ஓவராலா இந்த மொபைல் நீங்க வாங்கலாமா வேணாமான்னு கேட்டீங்க அப்படின்னா 6750 ரூபாய்க்கு ஒரு basic entry level mobile phone, டிபெண்டபிளான ஒரு பேட்டரி மொபைல் ஃபோன், இந்த விலைக்கு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ், இந்த விலைக்கு டீசென்டான ஒரு கேமரா இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன். ஸோ உங்களுடைய பட்ஜெட் 7000 ரூபாய்க்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பேங்க் ஆஃபர்லாம் போட்டு இந்த மொபைல் ஃபோன் 6750 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும். இதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.